ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் வந்து எந்த ஒரு சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு பேக் டு பேக் வந்து ஒரு முக்கியமான அணிகளுக்கு எதிராக வந்து போட்டியில் வந்து மோத போகிறாங்க. இந்த சீசனில் ஃபஸ்ட்டு கேமில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து சிஎஸ்கே வந்து எதிர்கொண்டாங்க. சிஎஸ்கேவும் அஞ்சு முறை கப்பு வாங்கியிருக்காங்க, மும்பை இந்தியன்ஸும் அஞ்சு முறை வந்து கப்பு வாங்கியிருக்காங்க. ஆறாவது முறையாக கப்பு வாங்க போகிறது எந்த டீம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இந்த சீசனில் வந்து இருக்குது. பட் வந்து அது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. ஏன்னா முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஎஸ்கே மும்பை இந்த ரெண்டு டீம்ஸை தவிர மற்ற டீம்ஸ் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டு டீமை வச்சு தான் ஐபிஎல்லே ஓடுச்சு. பட் இப்போ அப்படி கிடையாது. எல்லா டீம் ஃப்ரான்ச்சைஸும் வந்து நல்ல பிளேயர்ஸை வந்து வாங்கிட்டே வந்திருக்காங்க. அதுவும் எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை பத்து டீமுமே வந்து செம ஃபார்மில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்து நேற்றைய போட்டியில் கூட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் வந்து இரநூறுக்கு மேலே அடித்த போதிலுமே கூட டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் யூஸ்வலாக லாஸ்ட் சீசன் மாதிரி இந்த சீசனில் இரநூத்தி எண்பதுக்கு மேலே வந்து அடிக்கிறாங்க. ஆப்போனன்ட் டீமும் வந்து இரநூறுக்கு மேலே ரன்கள் வந்து சேர்க்கிறாங்க. ஆர்சிபி ஃபஸ்ட்டு கேமில் அந்த நம்ம நடப்பு சாம்பியனான கேகேஆரை வந்து தோற்கடிச்சாங்க. அப்போ எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து மாறியிருக்காங்க. அப்போ வந்து முதல் கேமில் நம்ம பரம எதிரியான மும்பை இந்தியன்ஸை சிஎஸ்கே வந்து எதிர்கொண்டு ரொம்ப எளிமையாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா சிஎஸ்கேல பவுலிங் யூனிட் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம சேப்பாக்கம் பிச்சுக்கு ஏற்ற மாதிரி வந்து பிளேயர்ஸை வந்து எடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி பேட்டர்ஸும் வந்து இருக்காங்க. அதேமாதிரி எதிரணிக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரி பேட்ஸ்மேன்களை வந்து காலி பண்ணுற மாதிரி பலம் வாய்ந்த ஸ்பின்னர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்கேல வந்து இருக்காங்க. ஃபஸ்ட்டு கேமில் வந்து ஜெயிச்சாச்சு. அடுத்த கேம் வந்து ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆட போகிறாங்க. அதுவும் வந்து சேப்பாக்கத்தில் தான் வந்து நடக்க போகுது. அப்போ வந்து பேக் டு பேக் வந்து ரெண்டு கேம் வந்து சேப்பாக்கத்தில் நடக்குது. அது வந்து நல்ல ஒரு விஷயம். அதேமாதிரி முதல் கேமில் மும்பை இந்தியன்ஸ், அடுத்த கேமில் ஆர்சிபி. இப்போதைக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து எந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு அதிகம்னா சிஎஸ்கே மும்பை தாண்டி ஆர்சிபிக்கு தான் வந்து அதிகம். அதுவும் வந்து ஒரு புறம் வந்து கோலி, இன்னொரு புறம் வந்து தலை dhoni. ஸோ அது வந்து அந்த ஒரு காம்போ என்றைக்குமே வந்து ரொம்ப பார்க்க வந்து நல்லாயிருக்கும். அதுவும் வந்து லாஸ்ட் சீசன்லாம் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சிட்டு அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு வந்தாங்க. அப்போ வந்து dhoni யை வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப அதிக நேரம் டைம் எடுத்துக்கிட்டு dhoni வந்து கடுப்பில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் வந்து பழி வாங்கும் விதமாக சிஎஸ்கே இந்த முறை வந்து மரணமாக வந்து ஆர்சிபியை தோற்கடிக்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் ஆர்சிபி அணிக்கு இப்போ வந்து ஒரு பேட்டிங் கோச்சாக மென்டராக டிகே வந்து இருக்கார். அவருக்கு வந்து dhoni யை பற்றி நல்லாவே வந்து தெரியும். அப்போ டிகே வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி, பசங்களா உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், dhoni இருக்கிறப்ப அந்த ஒரு மிஸ்டேக்கை மட்டும் வந்து பண்ணிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து இப்போ மும்பைக்கு எதிரான போட்டியில் சூரியகுமார் யாதவ் வந்து கொஞ்சம் step up step step down ஆகி வந்து அடிக்க ட்ரை பண்ணி தான் ஸ்டெம்பிங் முறையில் வந்து அவுட் ஆனார். டிகே அந்த ஒரு பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணுறாரு. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கீப்பர்ஸில் வந்து dhoni மாதிரி ஃபாஸ்ட்டாக இருக்கிற கீப்பர் இப்போயும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் வந்து கிடையாது. அதனால் வந்து dhoni பின்னாடி இருக்காரு அப்படிங்கிறத ஒரு ஒரு பாலுக்கும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சிஎஸ்கேல வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து மூணு பேர் நாலு பேர் வந்து வருவாங்க. அப்போ அவங்க ஓவரை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது இறங்கி வந்து ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி விபரீதத்தை நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அந்த மாதிரி இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களால் பாலை கணிச்சு அடிக்க முடியும்னா மட்டும் இறங்குங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு ஸ்டெப் டவுன்லாம் வந்து ஆடாதீங்க. அப்படி ஆடினீங்க அப்படின்னா dhoni இருக்கார், உங்களை மொத்தமாக காலி பண்ணிடுவார். ஒரு விக்கெட்டு மொத்த மேட்சுமே வந்து மாற்றிடும், ஒரு பால் நம்மளை வந்து தோல்விக்கு தள்ளிடும். அதனால் வந்து கெஞ்சி கேட்குறேன், இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டிகே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி பிளேயர்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.